நலன் சார் நாங்களாம் ஏதோ ஒரு வகையில இப்படி இப்படி சந்திச்சோம். நலன் சார் தான் வாங்க வாங்க நம்ம ஒர்க் பண்ணுவோம் ஒர்க் பண்ணுவோம் நாடகத்தில் ஆரம்பிச்சோம். உண்மையாகவே இங்க நிக்கிறதுக்கு முழு முதல் காரணம் நலன் சார் மட்டும். நான் வந்தது வேற ஒரு சோழி, என்னை கூட்டு ரைட்டா டேர்ன் பண்ணி விட்டு இந்த ரூட்ல போட்டேன். அப்படி ஒரு அவர் கூட ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண அப்புறம் நடிக்கிறது ஒரு ஆர்வம் போயிடுச்சு. அவர் நாடகத்துல ஒரு படம் இதெல்லாம் பண்றப்ப கூட அவர்கிட்ட சார் நான் நடிக்கிறத அங்கன்னு சொல்லிக்கிற மாட்டேன், ஒரு அப்புறம் எங்க வந்து சொல்லி ஒரு பயந்துக்கிட்டு. ஸோ அதுல இருந்து தொடர்ந்து இப்போ வரைக்கும் நாங்கள் தொடர்புல இருக்கோம். அவரோட ஒர்க் பண்ணுவேன். ரொம்ப மகிழ்ச்சி சார் வந்ததுக்கு. ஏன்னா அதுதான் எனக்கு பெரிய கிஃப்ட் ஒரு சார் வந்தது. அப்புறம் நிறைய பேர் காக்காங்க வந்தாங்க, ஏன் இந்த காக்கா டைட்டில் வச்சிருக்கீங்க? இது முழுக்க முழுக்க முழு நீள நகைச்சுவை, ஆரம்பத்திலிருந்து எண்டு வரைக்குமே நகைச்சுவை மையமா வச்சு எடுக்கப்பட்ட படம் தான். என்ன காக்கா காக்கா நம்ம சின்ன வயசுல கேள்விப்பட்டதெல்லாம் வடையை தூக்குற காக்கா, காக்கானா வடையை தூக்கும். இந்த காக்கா எல்லாமே பாருங்க, எல்லா ஆளை பார்த்தாலும் தெரியும், எல்லாமே பொண்ணுங்களை தூக்குற காக்கா. அது எப்படிதான் தூக்குறாங்க, யாருனால யாரு பண்ணாங்க, எப்படி லவ் பண்ணி கடைசி ஓகே பண்ணாங்கன்ற மாதிரி முழுக்க முழுக்க சொல்ற எனக்கு appukutty அண்ணன் வந்து நண்பராகும், எனக்கு முனிஷ்காந்த் நண்பராகும். அந்த மாதிரி appukutty அண்ணன் கூட கேட்டேன், அண்ணா என்னன்னா sendrayan நண்பர், தம்பி இல்லடா நீயே இப்போ வாடா நடிப்புண்டா அப்படின்னு சொல்லி அண்ணனும் உள்ள வந்தாரு. ரொம்ப மகிழ்ச்சி.